கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் நன்றி ஜெபம். இது 10ஆம் நாள். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவர் நமக்கு ஆறுதலின் தேவனாக, சகலவித ஆறுதலின் தேவனுமாக, இரக்கங்களின் பிதாவாக நமக்கு இருக்கிறாருன்னு இந்த வார்த்தை வெளிப்படுத்துது. அப்ப புதிய ஏற்பாட்டு காலத்துல லாசருவை நம்ம பார்க்குறோம். மார்த்தாள் மரியாள் சகோதரிகளுடைய தம்பி. அவன் இறந்தப்ப ஆண்டவர் அந்த இடத்துல இல்லை. அப்போ அவன் இறந்ததுக்கு அப்புறம் வந்தப்ப அவங்க சகோதரிகள் என்ன சொன்னாங்க? நீங்கள் இங்கே இருந்திருந்தீங்கன்னா எங்கள் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்ணார்? மனங்கசந்து அழுதார். உடனே கல்லறைக்கு போய் அந்த கல்லை புரட்டி போடுங்க, அந்த சீலையெல்லாம் எடுத்து போடுங்க, லாசருவே வெளியே வான்னு சொன்ன உடனே அந்த நபர் வெளியே வந்தார். அப்போ அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு சந்தோஷம். அந்த வாரம் நீங்கள் இருந்திருந்தா மரிச்சிருக்க மாட்டானே. இதே மாதிரி ஒரு வீட்டில் சொன்னாங்க, ஜெபிக்கிற வீடுக்கு கடந்து செல்கிற வீட்டில் உண்மையாக நடந்த சம்பவம். அவங்க தம்பி மரிச்சு போயிட்டாங்க. அக்கா நீங்கள் வந்து ஜெபிச்சிருந்தா என் தம்பி மரிச்சு போயிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க பாரப்பட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், உங்களுக்கு ஆறுதல் படுத்துகிறது கர்த்தர் தான். தம்பி இல்லைனாலும் கர்த்தர் தான் உங்களுக்கு ஆறுதலின் நாயகனா, தேற்றரவாளனா இருப்பார் அப்படின்னு சொன்னோம். அந்த ஏசப்பாவை நம்புறதால தான் நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு அந்த துக்கத்தின் சூழ்நிலையிலையும் தங்களுக்கு அருமையான ஒரு இழந்த அந்த குடும்ப சூழ்நிலையிலும் அவங்க கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. அப்போ அவர் நமக்கு இரக்கங்களின் தேவனாக, சகல விதமான ஆறுதலின் தேவனாக நமக்கு இருந்து வருகிறாராம். லாசருவுக்காக அவங்க சகோதரிகளுக்கு ஆறுதல் சொன்ன தேவன், அவனை மரித்தவனை உயிர்ப்பித்த தேவன், நம் குடும்பத்திலும் இந்த ஆண்டுல அநேகர் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்திருக்கலாம். உங்கள் குடும்பத்தாருக்கு அவர் ஆறுதலின் நாயகனாக, இரக்கங்களின் தேவனாக, தேற்றரவாளனாக இருந்து வழி நடத்துவாருன்னு இந்த 1 கொரிந்தியர் 1 மூலம் கர்த்தர் வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ யாருக்கு என்ன வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்கன்ற அந்த மனதோட நம்ம கர்த்தரிடத்துல இருக்கணுமா. எதை குறித்து நம்ம பாரப்பட்டு கவலைப்பட்டு இல்லாமல் ஆறுதலின் நாயகன் தேற்றரவாளன் நம்மோடு இருக்கும் பொழுது அவர்தான் நம்மை ஆற்றுகிற தேவனாக, இரக்கங்களின் தேவனாக, தேற்றுகிற தேவனாக இருந்து வழி நடத்துவாராம். நாம் ஜெபிப்போமா? அப்பா, லாசருவுக்காக அவங்க சகோதரிகள் சொன்னாங்களே, நீங்கள் இங்கிருந்தால் எங்கள் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு சொன்னப்ப அந்த லாசருவை எழுப்பி அந்த குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு தேற்றரவாளனாக அவனை ஜீவனோடு எழுப்பி ஆறுதலின் நாயகனாக, இரக்கங்களின் தகப்பனாக அந்த குடும்பத்தாரை வழி நடத்துனீங்களே. இந்த பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ குடும்பங்களை கூட தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தங்களுக்கு யார் ஆறுதலாக தேற்றரவாளனாக இருப்பாங்க என்று அழுது கொண்டிருக்கிற அந்த குடும்பத்தாரின் கண்ணீரை துடைக்கிற தேவன் இரக்கங்களின் தகப்பனாக, ஆறுதலின் நாயகனாக, தேற்றரவாளனாக நீங்க இருந்து வழி நடத்துங்க அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.